வணக்கம் வணக்கம் உறவுகளே, நான் ungalramm. பாருங்கள், இங்கே நாங்கள் வந்து எவ்வளோ பனைமரம் இருக்குது, கல் குடிக்கிறதுக்காக இங்கே வந்து நிற்கிறோம். இங்கே ஒருத்தர் கல் சைக்கிளில் பார்க் பண்ணிவிட்டு மரத்தில் ஒரு ஆள் ஏறி இருக்காங்க. அதை பாருங்கள், எப்படி கல்லையாக இருக்கிறாங்கன்னு பாருங்கள். உங்களை காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஏறுறாரு பாருங்கள் மேலே. அந்த அண்ணன் தான் கல்லையாக இருக்கிறார். பாருங்கள், ஒரு பனை மரத்தில் எவ்வளோ இயற்கை இயற்கை இயற்கையான கல் அது பாருங்கள். எந்த விதமான கெமிக்கலும் கிடையாது. அவ்வளோ உடம்புக்கு நல்லது இந்த கல். இந்த கல் வந்து பாருங்கள், நேச்சுரல். அது எந்த விதமான கலப்படம் கிடையாது. அப்படியே இறங்குனவுடனே கீழே நமக்கு தருவார். இந்த பனைமரம் வந்து சரியான ஹைட்டாக இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுன்னு. அப்படியே பாருங்கள், அவர் இறக்குன பிறகு நான் காட்டுறேன். அவ்வளோ உயரத்தில் எந்த விதமான ஒரு பாதுகாப்பும் கிடையாது அவருக்கு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட்டு இந்த பெல்ட்டு மிஷினை வச்சு ஏறுறாங்க. அவர் வந்து நேச்சுரல் நேச்சுரலாகவே இறக்குறாரு பாருங்கள். அதை கல்லை அப்படி பானை அதை கழட்டிட்டாரு. கழட்டிட்டு அவர் வச்சு பச்சை கேன் வச்சுருக்காரு பாருங்கள். அந்த பச்சை கேனில் வந்து அந்த பானையிலேருந்து ஊற்றிடுறாரு. ஊற்றுறாரு. இப்போ ஊற்றிட்டு அப்படி மாட்டி விட்டார். அப்புறம் திருப்பி அதை அந்த கத்தியை எடுத்து அதை சீவிட்டு என்ன பண்ணுவோம், திருப்பியும் மாட்டி விடுவார். மாட்டிவிட்டு உங்களுக்கு அப்படியே இறங்க வருங்க பாருங்க. இறங்குறத காட்டுறோம் உங்களுக்கு. எவ்வளோ ஒரு நேச்சுரலான எவ்வளோ மரங்கள் இருக்குது பாருங்க. இங்கேயும் நாலு பனங்கள் இருக்குது, இங்கேயும் இருக்கு, இதுலேயும் இருக்குது. வாங்க திரும்பவும் காட்டுறேன். எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். கீழேருந்து நான் நினைக்கிறேன் எப்படியும் ஒரு நாற்பது ஐம்பது அடி இருக்கும் ஹைட்டு. ஐம்பது அறுபது அடி இருக்கும் மரம்.
பாருங்கள் எவ்வளோ ஒரு இது வந்து not easy. பாருங்கள், அறுபது அடி உயரம் என்ன சரியான லாங்கில் இருந்து இறக்குறாரு கல் அது. பாருங்கள், அவ்வளோ கஷ்டப்பட்டு இறக்குனாலும் நல்ல கல் இது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது, ஆரோக்கியம். பாருங்கள்.
போயிட்டு
போட்டுமா?
Plant.